அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி அந்த உடைய தலையெழுத்து இந்த மாநாட்டில் அடங்கியிருக்கிறது. அதனால இந்த மாநாட்டுடைய முக்கியத்துவம் நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஒரு மாநாடு கிடையாது. இதுல உங்களுடைய 100 விழுக்காடு ஈடுபாடு தமிழ்நாட்டில் இந்த பகுதியில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலாளருக்கும் என்னோட வேண்டுகோள். எல்லா பகுதியிலிருந்து வரணும். வன்னியர்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திலும் வரணும். அதில் எல்லா வன்னியர்களும், அதாவது மற்ற கட்சியில் உள்ள வன்னியர்களாக இருக்கிறாங்க, திமுக, அதிமுக எல்லாம் அவங்க எல்லாமே இது வரணும். குடும்ப விழா இது. இதுல நீங்க செய்ய வேண்டியது, நீங்க ஏதோ மாவட்ட லெவல்ல அல்ல ஒன்றிய லெவல்ல கூட்டம் போட்டா போதாது, கிளைக்கு போகணும். கிளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சு நீங்களாம் கிளைக்கு போய். நீங்க மட்டும் இல்லை, ஒன்றிய செயலாளர் போய் 4-5 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு கஷ்டமா தான் இருக்கு. இதுல நீங்க போங்க, இல்ல நீங்க போறதுக்காக வந்து கிளையை காத்துட்டு இருக்க கூடாது, அது வேற. ஒன்றிய செயலாளர் போறாங்கன்னா அவங்கள விடுங்க, போட்டோம். இல்ல இல்ல நான் தான் வரணும் அப்படிலாம் நீங்க யாரும் சொல்ல வேண்டாம், நேரம் கிடையாது. இதுல ஏன் இந்த மாநாட்டுல கிளை முக்கியம், கிராமம் முக்கியம் நான் சொல்றது என்னன்னா, இந்த தேர்தலுக்கு கிராமத்துல யார் இந்த மாநாடு நடத்துறாங்களோ அவங்க பூத் ஏஜென்ட் பூத்துல வச்சுக்கிட்டு அவங்க தான் நடத்த போறாங்க தேர்தல். அதனால்தான் அதுதான் அடித்தளம். இந்த அடித்தளத்தை இன்னைக்கு நீங்க உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஃபவுண்டேஷன் நீங்க உருவாக்குறது. ஏன்னா அதே ஒரு தொடர்பு இல்லாம கடந்த காலத்துல தொடர்பு இல்லை, கிராமத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லாம, கட்சிக்கும் தொடர்பு இல்லாம போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாம் நிறைய வேலை செய்யணும் நீங்க. அதனால இந்த வேலையை நீங்க அடுத்த 50 நாள்ல நீங்க செய்யறது தான் அடுத்த தேர்தல் வர தேர்தலுக்கு நம்ம அடித்தளம் அப்படியே கொண்டு போகணும். ரொம்ப அதனால்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு வண்டி 2 வண்டி எல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன கொட்டா இருந்தாலும் சரி, குக்கிராமம் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு பஸ், 2 பஸ், 3 பஸ்ன்னு இருக்கணும். இந்த கணக்கு கணக்கெல்லாம் இல்லை. யார் இருக்கிறாங்களோ அவங்கள பேசி கீசி பண்ணி எல்லாமே மிகப்பெரிய கூட்டம். தமிழ்நாடு இந்த கூட்டத்தை பார்த்துடக்கூடாது. அது உங்களால நிச்சயமா செய்ய முடியும். அந்த வகையில தான், அந்த நம்பிக்கையோட தான் ஐயா கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நிச்சயமா மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடு நடத்துவோம்னு ஐயா கிட்ட நான் சொல்லி உறுதி கொடுத்திருக்கிறேன். நான் அதற்கேற்ப நிச்சயமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். அடுத்தது நம்ம சவுத் ஆப்பிரிக்கா, யூரோப், ஐரோப்பியா இதுலெல்லாம் வராங்க, மாநாட்டுக்கு வராங்க. அதனால இதெல்லாம் நீங்க அந்த அளவுக்கு நம்ம கூட்டத்தை காமிக்கணும், அவங்க கிட்ட காமிக்கணும். பாரு இப்படி இவ்வளவு கூட்டம் இருக்கிறாங்க, இவ்வளவு வண்டிகள் இருக்கிறாங்கன்னு காமிச்சா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இலங்கையிலிருந்து வருவாங்க, வராங்க, எல்லாமே வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நம்மளுடைய பலத்தை நம்ம காமிக்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு உலக அளவில் ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை கொண்டு வரணும் நம்ம. அது உங்க